வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை 54வது வார்டு கோவை மாநகராட்சி நீலிகோணம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் டெங்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை தொடர்ந்து ஒவ்வொரு மாணவரும் தங்களது வீட்டில் இருக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றியதை தொடர்ந்து அவர்களுக்கு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்கியம் தனபால் அவர்கள் பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தார். இளைஞரணி மற்றும் மாணவரணி ஒருங்கிணைந்த ஆலோசனைக் கூட்டம் ரெட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் மண்டல இளைஞரணி செயலாளர் விக்னேஸ்வர் தலைமையில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் மற்றும் மாவட்ட மாணவரணி செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில வர்த்தக அணி செயலாளர் விசா மா சண்முகம் மற்றும் மாவட்ட செயலாளர் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 85.44 லட்சத்தில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் KMDK நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவை சிறப்பித்தார். மைக்ரோசாப்ட் சேவை கோளாறால் விமான சேவையில் கடும் பாதிப்பு. இண்டிகோ விமான நிறுவனம் கையால் எழுதப்பட்ட போர்டிங் பாஸ்களை பயணிகளுக்கு வழங்கியுள்ளது. மேலும் பெரும்பாலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் நிறுவனங்கள் சேவை கட்டணங்களை உயர்த்தியதை அடுத்து 2.50 லட்சம் பேர் தங்களது எண்களை BSNL-க்கு மாற்றியுள்ளனர். மேலும் 25 லட்சம் பேர் புதிதாக BSNL sim கார்டுகள் வாங்கியுள்ளனர். பெருநிறுவனங்கள் பாலஸ்தீனியர்களை கொல்ல இஸ்ரேலுக்கு தொழில்நுட்பங்களை கொடுக்கிறது. அறிவியல் பின்புலத்தில் இருந்து பெருநிறுவனங்களுக்கு செல்லும் நாம் வர்க்கம், சாதி, பாலினம் ஆகியவற்றால் சமூகத்தில் அழுத்தப்படும் மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதையும் ஆராய வேண்டும். சென்னை IITயில் இன்று நடந்த பட்டமளிப்பு விழாவில் தங்கப்பதக்கம் பெற்ற மாணவர் தனஞ்சய் பாலகிருஷ்ணா மேடையில் பேச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.